காசி. காசியில் உள்ள 64 கங்கா ஸ்தானம் கட்டங்களில் முக்கியமாக உள்ள பஞ்ச தீர்த்த யாத்திரை கட்டங்கள். காசியில் உள்ள 64 கங்கா ஸ்தான தீர்த்த கட்டங்களில் நீராடுவது கடினம். ஆதலினால் கீழ்கண்ட 5 தீர்த்த கட்டங்களிலும் ஒரே நாளில் முழுகுவது பஞ்ச தீர்த்த யாத்திரையாகும், விசேடமாகும். ஓரிடத்தில் சென்று மூழ்குவது எளிது. 1. அலி சங்கம கட்டம். எல்லா கட்டங்களுக்கும் தெற்கே உள்ளது. அலி என்ற சிறு ஆறு கங்கையுடன் கலக்கும் இடம். இங்கு நீராடி கரையில் உள்ள அலி சங்கமேஸ்வரர் என்ற சிவமூர்த்தியை தரிசிக்க வேண்டும். 2. தசாசுவமேத கட்டம். இங்கு நான்முக கடவுள் 10 அஸ்வமேத யாகம் புரிந்தார். அதனால் தசாசுவமேத கட்டம் என பெயர் பெற்றது. இங்கு நீராடி கரையில் உள்ள குடலங்கேஸ்வரர் என்ற சிவமூர்த்தியை தரிசிக்க வேண்டும். வருண சங்கம கட்டம். எல்லா கட்டங்களுக்கும் வடக்கே வருணை என்ற கங்கா நதியுடன் கலக்கும் இடத்தில் உள்ளது. இங்கு நீராடி கரையில் உள்ள ஆதிகேஸ்வரனை தரிசிக்க வேண்டும். பஞ்ச கங்கா கட்டம். இங்கு கங்கையுடன் யமுனை, சரஸ்வதி, சிரணா, தூதாபாய் என்ற நதிகள் அந்தர்முகமாக வந்து கூடுவதனால் இதற்கு பஞ்ச கங்க கட்டம் என்று பெயர். இங்கே நீராடி கரையில் உள்ள பிந்து மாதவரையும் அவர் அருகில் உள்ள பஞ்சங்கேஸ்வரனையும் தரிசிக்க வேண்டும். மணிகர்ணிகா கட்டம். இது மணிகர்ணிகை என்ற திருக்குளத்திற்கு நேரே உள்ள கங்கை நதியின் துறை. இங்கு நீராடி கரையில் உள்ள மணிகர்ணிகேஸ்வரரையும் மற்றொரு புறம் உள்ள தேவிலாயத்தையும் சேவிக்க வேண்டும். இந்த 5 இடங்களிலும் நீராடி பின் நேரே விஸ்வநாதாலயம் சென்று விஸ்வேஸ்வரை தரிசிக்க வேண்டும். திருச்சிற்றம்பலம்.